மன்னரே உலக ஆளுவா ஏன் பிராணநாதா
கண்ணே இந்திராணி
சுவாமி,
தேவி,
என்ன நீங்கள் கொண்டு சுவாமிநாதா உங்களாசை நான் கொண்டு மன்ன எங்கேயே மனவாடுரே ஏன் மன்னவா.
தேவி இந்திராணி, கண்ணே
சுவாமிநாதா நான் மல்லிகை மலர் கொண்டு நானாக மலர் பாதம் போற்றி செய்தி மன்ன கொங்கு மலரை கொண்டு
தேவி, கண்ணே பாதமாது நீ பணிந்தால் கண்ணே இந்த பாரினிலே பாப்பாயம்மா. கண்ணே இந்திராணி, தேவேந்திர மன்னா, உங்களின் திருமொழி பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை போன்ற தொந்தரை விடுத்து வந்து பன்னீரால் பாதங்களைவி பட்டாடையெல்லாம் நீட்டு வைத்து தேவேந்திர அம்மாவும் நானும் உங்களின் திருவடி பொற்பாதங்களை பணிந்தோம் சுவாமி.
சுவாமி,
பாதத்தை பணிந்தபடியால் இந்த பரந்த பூவுலகில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
சுவாமி, உங்களுடைய பாதத்தை பணிந்தால கடல் சூழ்ந்த உலகத்தில் சீரோடும் திருப்போடு வையகத்தில் கோடிகாலும் வாழ்ந்திருப்பேன்னு சொல்றீங்க.
கண்ணே, உண்மை.
சுவாமி, நீங்கள் தந்த ஆசீர்வாதப்பட்டது மும்மூர்த்தி கடவுளும் ஓர் இனமாக சேர்ந்து எங்களை ஆசீர்வாதம் செய்தது போல இருக்கட்டும்.
கண்ணே, உண்மை. ஆகட்டும் கண்ணே.
சுவாமி, அப்படி இருக்கும் தருவாயில் என்ன காரணம்?
இருப்பினும் உங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா சுவாமி? என்னவென்று தெரியவில்லை. எனக்கு இன்றைக்கு என் உடம்பெல்லாம் ஆயாசமாக இருக்கின்றது.
சரி,
அதனால் சிம்மாசனத்தை எடுத்து போடுங்கள். நான் நித்திரை செய்ய வேண்டும்.
சற்று நேரம் உறங்க வேண்டும், அவ்வளவுதானே?
உண்மை.
யாருக்கு
எத்தனை? ரெண்டு பேர் வந்தீங்களா? மூணு பேர்?
ஏன் மன்னவா சுவாமி உனக்கு ஆயிரண்டோ சுவாமி நான் பாட
குட்டி குட்டி விஜயா விஜயா விஜயா, டீ தான் வாங்கிட்டு வா. டீ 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 என் கடையில்.
பண்ணா நூறு நூறு நூறாரா.
என் கடை இருந்தாலும் வாங்கிட்டு வராங்க.
ஏன் மன்னவா சுவாமி உனக்கு நூறு
ஏன்னா நைட்டு தூக்கம் இல்லைல்ல. அது
பண்ணா நான் பாட.
ஆஹா.
ஐயோ ஐயோ
ஐயோ சுவாமி,
கண்ணையால ஒரு சூரனாலே சூரனாலே கண்ணே
தேவேந்திர மன்னா,
கண்ணனா திருவடிக்க கண்டனாடி கண்டனாடி நிர்வகிக்குமா கண்ணே
கண்ணே அந்த பொல்லாத சூரனாலே சூரனாலே கண்ணே கண்ணே நான் திரும்பிடிக்க கண்டேனாடி கண்டேனாடி
என்ன திருமணிக்குவா?
கண்ணே
ஐயோ அல்லவா?
கண்ணே அந்த பொல்லாத சூரனாலே கண்ணே கண்ணே நான் திரும்பிடிக்க கண்டேனாடி.
திருமணிக்குவா?
இல்லை, அந்த பையன்கிட்ட வாங்கிட்டு வா.
கண்ணே இந்திராணி.
மன்னா
மன்னர்கள் எல்லாம் தேவேந்திர மன்னன் தாங்களும் குடும்ப ஆயாசமாக இருக்குது என்று சொல்லி சற்று நேரம் உறங்கினீர்கள்.
உண்மை உண்மைதான்.
அது மட்டுமா, பகல் நேர வேலையில் யாரும் உங்கள் உறங்கி விட்டீர்கள். உறங்கும் தருவாயில் என்ன சுவாமி நடந்தது?
சுவாமி, ஐயோ தேவி என்று அழுது புலவீரே, ஏன் சுவாமி என்ன ஆனிச்சு உங்களுக்கு?
கண்ணே நான் ஆகாத கனவு கண்டு விட்டேன்.
என்ன?
சாமி உங்களுக்கு நோக்காடு.
யாரோ ஒரு சூரன் கருத்த மேனி பெருத்த உடல் அகட்ட மார்பு நீண்ட கரங்களோடு தெய்வலோகத்திற்கு வந்து நம்மளை எல்லாம் அடித்து உதைத்து அனாதுடம் செய்து சிறுவிழிக்க கண்டேனடி கண்ணே.
சரி சரி. ஐயோ
ஐயோ ஜாலி, ஐயோ பாவம்.
தேவேந்திர மன்னா, யாரோ ஒரு சூரனாலே நம்மளை அடித்து உதைத்து
கண்ணே அனாதுடம் செய்தது போல.
சிறைபிடிக்கு கண்டீரா
உண்மைதான்.
சாமி, நீங்கள் படுத்த இடம் கூட ஏதோ சரியில்லாம இருக்கலாம்.
சுவாமி?
ஏனென்றால் படுத்த இடம் சரியில்லாம இருக்கலாம்.
சரி.
வேற இடத்துல அந்த புறத்தில் தலை மாற்றி வைத்து படுத்தால்
போதா பின்னாடி ஏரி இருக்குது, ஏரியில போட்டு தூங்குங்க.
அதுவும் இல்லாத பகலில் கண்ட கனவு பலிக்காது என்று பெரியவர் சொல்லுவார்கள்.
ஆமா,
ஆனா பகலில் கண்ட கனவு பலிக்காது சுவாமி.
அப்படியா?
அதுவும் இல்லாத நம்மளும் தேவர்கள், அவங்களும் அசுரர்கள். இந்த தேவர்களை என்ன செஞ்சிட முடியும்?
இல்லைன்னா போய் ஏரியில போட்டு படுங்க. அந்த ரயில் ரோட்ல.
யாருங்கே
ரயில் ஏறிட்டு போறதுக்கா?
அரசே அப்படியா?
ஆகாத கனவு கண்டு விட்டேன். அதனால் யார் வந்தாலும் அக்கினமே அறிக்கை செய்.
ஆகட்டும் சுவாமி.
நாங்கள் அந்தபுரத்தில் இருக்கிறோம்.
ஆகட்டும்.
நீங்கள் போய் 3 பேரும் அருவாமனையில உட்காருங்க. கொச்சி கொச்சி கிளிட்டோம்.
என்னத்துக்கு அவரது?
அரண்மனையில் அமருங்கள் சாமி, போய் வாருங்கள்.
அங்கே கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமையே கொடுப்பது.
ஆகட்டும், சென்று வருகிறோம். மனிதர் குணம். ஆமா.